குற்றச்சாட்டு தவறுகள் நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே குற்றச்சாட்டின் அடிப்படையில் நீங்க முப்பது நாள் ஜெயிலில் இருந்தாலே பதவி இழப்புங்கிறது அதுதான் இதுல ஒரு பார்க்க வேண்டிய விஷயம். இது ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு சட்டம் தான் நான் சொல்லுவேன். எந்த கட்சி ஆதரிக்க போறதில்ல. அவங்க கூட்டணியில் இருக்கிற தெலுங்கு தேசம் போன்ற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இதை எதிர்க்கிறத நான் கேள்விப்பட்டேன்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
ஒரு தேர்தல் வெற்றியின் தோல்வி நோக்கி வந்து அவங்க அங்கே யாரும் போகலை, நம்முடைய முதலமைச்சர் அங்கே போகலை. குறிப்பாக ஒரு விழிப்புணர்வு ஒரு உருவாக்குறதுக்காண்டி கிட்டத்தட்ட பீகாரில் வந்து அறுபத்தஞ்சு வாக்காளர்களை வந்து எடுத்திருக்கிறாங்க. அதில் அறுபத்தஞ்சில் இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்து அறுபத்தஞ்சு லட்சத்தில் வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் வந்து இறந்து போனவங்க. அதில் மீதி பொறுத்த வரைக்கும் குடிபெயர்ந்தவர்கள் அந்த அந்த பகுதியில் இல்லை, இல்லைன்னா வேறு மாநிலத்துக்கு குடிபெயர்ந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கிறாங்க. அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கை. அதுக்காண்டி தான் எதிர்கட்சிகள் எல்லாருமே நாங்கள் அதை போராடணும் செஞ்சோம். நாடாளுமன்றத்தில் இது குறித்து ஒரு விவாதம் நடத்தணும் நாங்கள் எல்லாரும் கேட்டோம். ஆனால் ஆளுங்கட்சி அதுக்கு உண்டான அனுமதியை குடி கொடுக்கல. ஆனால் அதற்கப்புறம் என்னன்னா உச்சநீதிமன்றம் ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு, என்ன தீர்ப்பு கொடுத்ததுன்னா, நீங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் ஆணையம் நீங்க இந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் எதை எதற்கான நீக்கிறது நீங்க கொடுத்துருக்கீங்க. ஆனால் வாக்காளர்களுடைய ஒவ்வொரு வா நீக்கப்பட்ட அந்த அறுபத்தேழு லட்சம் வாக்காளர்கள் ஒவ்வொருத்தருடைய பேர் எந்த நோக்கத்துக்காண்டி அதில் நீக்கப்பட்டிருக்காங்கிற அந்த முழு விவரத்தையும் நீங்க அந்த பகுதி மக்கள்கிட்ட தெரிகிற மாதிரி நீங்க வெளிப்படுத்தணும்னு சொல்லி தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கு. அது வந்து என்ன முக்கியமான ஒரு வெற்றியை நாங்கள் பார்க்குறோம். இது வந்து பீகார் மாத்திரம் கிடையாது, பீகார் மாத்திரம் கிடையாது, தமிழ்நாடு இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலம் தமிழ்நாடு உட்பட இது ஒரு பிரச்சனை ஆகலாம். கடந்த காலங்களில் சில தே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த தேர்தல், சென்ற ஆண்டு நடந்த தேர்தலையும் இந்த முறைகேடு நடந்ததுனால நீங்கள் சில வெற்றிகளை ஆளுங்கட்சி பெற்றிருக்கலாங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கான ஒரு ஜனநாயகத்துக்கான ஒரு போராட்டமே தவிர தேர்தல் வெற்றி வெற்றி தோல்வியை இது பண்றதுக்காண்டி இந்த ஒரு போராட்டத்தை அவங்க வைக்கல. அவங்க அமெரிக்காவுடைய இந்த வரி விதிப்பு கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் இந்த வரி விதிப்புனால பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு பாதிப்பை தான் உருவாக்கும். கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோடிகள் வந்து இதில் பாதிப்பு வர்த்தகம் இருக்குன்னு சொல்கிறாங்க அமெரிக்காவோட. இதனால் என்னன்னா கிட்டத்தட்ட முப்பது விழுக்காடு முப்பது விழுக்காடுக்கு வந்து இந்த வரி விதிப்புக்குள்ளே உள்ளே வராதுன்னு சொல்கிறாங்க. மருந்துகள் போன்ற எலக்ட்ரிக் மோட்டார்ஸ்லாம் அது வராதுன்னு சொல்கிறாங்க. அது போக மீதி இருக்கிற எழுபது விழுக்காடுக்கு போது இந்த ஐம்பது சதவீத வரி விதிப்புன்னு சொல்கிறாங்க. இந்த எழுபது சதவீத சதவீத வரி பொருட்களுக்கு வரி விதிப்பு இருக்கிறதுனால கிட்டத்தட்ட நமக்கு ஒரு நாலு லட்சம் கோடிக்கு மேலே வந்து வர்த்தகம் நமக்கு பாதிக்குன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி பின்னலாடை கார்மெண்ட்ஸ் அப்பேரல் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. உங்களுக்கே தெரியும், திருப்பூர் போன்ற நகரங்கள் அந்த பகுதியில் பொறுத்த வரைக்கும் நிர்ணயிக்கிறதே அந்த வாழ்வாதாரத்துக்கு முக்கியமானது வந்து இந்த அப்பரல் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி, பின்னலாடை தொழில், அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அதனால தான் ஒரு மாற்று ஏற்பாடாக அரசாங்கமே என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஒன்றிய அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்மகிட்ட இருநூத்தி இருபது நாடுகளோட ஒப்பந்தம் இருக்குது, வர்த்தக ரீதியாக ஏற்றுமதி ஒப்ப ஒப்பந்தங்கள் இருக்குது. அதில் குறிப்பாக ஒரு நாற்பது நாடுகள் நாடுகளை தேர்ந்தெடுத்து அந்த நாடுகளுக்குள்ள நம்முடைய அந்த வர்த்தக, குறிப்பாக அந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி பின்னலாடை ஏற்றுமதிக்கு உண்டான முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த நாடுகளுக்கு நான் சொல்கிற இந்த நாற்பது நாடுகளுடைய மொத்தம் அவங்களுடைய இறக்குமதி, இது மாதிரி நீங்கள் சொல்கிற அந்த இறக்குமதி பற்றி கிட்டத்தட்ட ஐநூறு, நான் சொல்கிற கிட்டத்தட்ட ஒரு பல லட்சங்கள், நீங்கள் சொல்கிற அமெரிக்காவுடைய இது வந்து கிட்டத்தட்ட நாலு லட்சம் தான், நாலு லட்சம் கோடி நமக்கு பாதிப்பு. இந்த நாற்பது நாடுகளுடைய வர்த்தகம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு நூற்று நூறு நூறு லட்சம் கோடிக்கு மேலே இருக்கு. நீங்கள் ஸோ அதை ஈடு செய்யறதுக்கு உண்டான முயற்சியை ஒன்றிய அரசாக ஈடுபட்டு கண்டிப்பாக ஈடுபடணும். நீங்கள் இதில் ஏதாவது ஒரு பின்னடைவு ஏற்பட்டுச்சுன்னா தமிழ்நாட்டில் குறிப்பாக நம்முடைய கொங்கு மண்டலத்தில் திருப்பூர் போன்ற திருப்பூர், கோவை போன்ற இடங்களில், கரூர் போன்ற இடங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும். அது தொழில் தொழில் தொழிற்சாலைக்கு மாத்திரம் கிடையாது, தொழிற்சாலைக்கு வந்துட்டு நாளைக்கு வேலை வேலை வாய்ப்புக்கு பெரிய லட்சக்கணக்கான பேருக்கு வேலை அந்த வேலைகள் இழக்கிற அந்த இழக்கிற அந்த வாய் ஒரு சூழ்நிலை உருவாயிரும். அதனால மாநில அரசு, தமிழ்நாடு அரசும் சரி, பிற நம்ம நம்முடைய ஒன்றிய அரசுக்கு இது அழுத்தத்தை கொடுக்கணும். இதில் வந்து ஒரு காலதாமதம் ஆயிடக்கூடாது. ஒரு ரெண்டு மாதம் மூணு நாள் பல தொழிற்சாலைகளை மூட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். முக்கியமான ஒரு கேள்வி, நானே இது விஷயமா ஒரு அறிக்கை கொடுக்கணும்னு நினைச்சேன். ஒன்றிய அரசு இதுக்கு அதீத கவனம் செலுத்தணும். இது ஏற்கனவே கோவிட் வந்து இப்போதான் மீண்டு இப்போ சில வருஷங்கள் ஆகுது. இந்த ஒரு அமெரிக்கா நாளுக்கு ஐம்பது சதவீத இந்த வரி விதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு உருவாக்கிறோம். அதனால ஒன்றிய அரசு இது அதீத கவனம் செலுத்தி இது ஒரு மாற்று ஏற்பாடு, இந்த ஏற்றுமதிக்கான மாற்று ஏற்பாடு கண்டிப்பா அவங்க செய்யணுங்கிறது என்னுடைய கருத்து. நிறைவேறதுக்கு வாப்பு வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கான்ஸ்டிடியூஷனல் சேஞ்ச் பொறுத்த வரைக்கும் என்னன்னா டூ தேர்ட் மெஜாரிட்டி உங்களுக்கு உங்களுக்கு வேணும். நாடாளுமன்றத்தில் டூ தேர்ட் மெஜாரிட்டி இருந்தால் தான் இந்த அமெண்ட்மெண்ட் அவங்க கொண்டு வர முடியும். அதில் ஒரே ஒரு விஷயம் எனக்கு என்னன்னா, கடுமையான இந்த மாதிரி கிரிமினல் வழக்குகளை கிட்டத்தட்ட கை ஐந்து வருஷம் கைதுக்கு வந்து உள்ளாரவங்க வந்து நீங்கள் முக்கியமான பொறுப்புல நீடிக்கக்கூடாதுங்கிறது அது வந்து. ஆனால் இதில் முக்கியமான என்ன விஷயம்னா, குற்றச்சாட்டு தவறுகள் நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே குற்றச்சாட்டின் அடிப்படையில் நீங்கள் முப்பது நாள் ஜெயிலில் இருந்தாலே பதவி இழப்புங்கிறது அதுதான் இதில் ஒரு பார்க்க வேண்டிய விஷயம். இது ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு சட்டம் தான் நான் சொல்லுவேன். எந்த கட்சி ஆதரிக்க போறதில்ல. அவங்க கூட்டணியில் இருக்கிற தெலுங்கு தேசம் போன்ற கட்சிகளே பொறுத்த வரைக்கும் இதை எதிர்க்கிறத நான் கேள்விப்பட்டேன். அதில் சில மாற்று மாற்றங்களை கொண்டு வரணும்னு சொல்கிறேன். ஆனால் நாடாளுமன்றத்தில் கண்டிப்பாக இந்த ஒன் தேர்ட்டி இந்த அமெண்ட்மெண்ட் சேஞ்ச் பொறுத்த வரைக்கும், இந்த மசோதா பொறுத்த வரைக்கும் நிறைவேறுங்கிற முழு நம்பிக்கை இருக்கு.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.